தமிழ்நாடு டெம்பிள் சேனல் பார்வையாளர்களுக்கு வணக்கம். 2024 குரு பெயர்ச்சி எப்பொழுது, நாள் மற்றும் தேதி பற்றிய விவரங்களை நம்ம இப்போ பார்க்கலாம். 2024 குரு பெயர்ச்சி வரும் மே 1, 2024 புதன்கிழமை மாலை 3:56 மணிக்கு குரு பெயர்ச்சி நடைபெற உள்ளது. குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு மாறுகிறார். குரு பெயர்ச்சியை ஒட்டி ஆலங்குடி கோவிலில் லட்சார்ச்சனை விழா நடைபெற உள்ளது. பரிகாரம் செய்ய வேண்டிய ராசிகளின் விவரங்கள் இதோ: ரிஷபம், மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம், மீனம். ஆலங்குடி கோவில் அதிகாரப்பூர்வ அறிவிப்பின்படி குரு பெயர்ச்சியானது மே 1, 2024 புதன்கிழமை அன்று ஆலங்குடி அருள்மிகு ஆபத் சகாயேஸ்வரர் கோவிலில் குரு பகவானுக்கு லட்சார்ச்சனை 2 கட்டங்களாக நடைபெற உள்ளது. ஆலங்குடி குரு பகவான் லட்சார்ச்சனை பற்றிய கூடுதல் தகவல்களுக்கு நம்ம அடுத்த வீடியோவை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. வீடியோ வந்து கூடிய சீக்கிரம் வந்து நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். 2024 குரு பெயர்ச்சி நாள் மே 1, 2024 புதன்கிழமை மாலை 3:56 மணி. நன்றி, வணக்கம்.